தமிழகத்தில் காலாண்டு விடுமுறையை 9 நாட்கள் நீட்டிக்க ஆசிரியர் சங்கங்கள் கோரிக்கை. தமிழகத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதியுடன் காலாண்டு தேர்வானது நிறைவு பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை காலாண்டுக்கு 5 நாட்கள் விடுமுறை என பள்ளிக்கல்வித்துறை நாட்காட்டியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த 5 நாட்களில் வழக்கமாக உள்ள சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை மற்றும் அதன்பின் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அரசு விடுமுறை என வருகிறது. எனவே காலாண்டுக்கு 2 நாட்கள் மட்டுமே கூடுதலாக விடுமுறையானது விடப்படுகிறது. இந்த 2 நாட்களில் தேர்வு எழுதிய மாணவர்களின் விடைத்தாள்களை திருத்தி எமிஸ் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யும் பணியானது உடனடியாக நடைபெறாது. எனவே மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று அக்டோபர் முதல் வாரமானது காலாண்டு தேர்வுக்கான விடுமுறையை நீட்டிக்க வேண்டும் என்றும் அக்டோபர் 7ஆம் தேதி பள்ளிகள் திறக்க வேண்டும் என ஆசிரியர் சங்கங்களின் சார்பாக கோரிக்கையானது விடப்பட்டுள்ளது.